மஹிந்த தரப்பு வேட்பாளர் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிக்கு நிறைவேற்று அதிகாரம் உண்டு. சுசில் பிரேமஜயந்த. தேயிலை கைத்தொழிலை ஊக்குவிக்க முயற்சி, ஜனாதிபதி தெரிவிப்பு. மஹிந்தவுடன் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்ட மொட்டு எம்பிக்கள். கொழும்பில் விரைவில் கூடவுள்ள தமிழ் முற்போக்கு கூட்டணி. இலங்கை அதிபர் தேர்தலில் போட்டி, சரத் பொன்சேகா அறிவிப்பு. இந்தோனேசியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். வெளிநாட்டிலிருந்து வந்த இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. பானின் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். இந்தோனேசியாவில் சக்தி வாய்ந்த பூகம்பம். இந்தோனேசியாவின் கிழக்கு மாலுகு மாகாணத்தில் இன்று காலை சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பூகம்பமானது ரிக்டர் அளவுகோலில் 6.0 ரிக்டராக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிகாலை 3:32 மணிக்கு ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் கடலுக்கு அடியில் 170 கிலோமீட்டர் ஆழத்தில் 121 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் சுனாமி எச்சரிக்கை ஏதும் விடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. தீவுகள் நிறைந்த இந்தோனேசியா நாடு ரிங் ஆஃப் ஃபயர் எனப்படும் பகுதியில் அமைந்துள்ளதால் அடிக்கடி பூகம்பம் மற்றும் எரிமலை கொந்தளிப்பு ஏற்படும் பகுதியாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டிலிருந்து வந்த இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. வெளிநாட்டிலிருந்து வந்த இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். துபாயிலிருந்து வந்த இருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமாக பெருந்தொகை வெளிநாட்டு சிகரெட்டுகளை கடத்த முற்பட்ட வேளையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. விமான நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்கள் இருவரும் கொண்டு வந்த பயண பொதியிலிருந்து 41,400 வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பொலன்னறுவை மற்றும் கொழும்பு பகுதிகளைச் சேர்ந்த இருவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் விமான நிலைய சுங்க அதிகாரிகள் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவருக்கும் எச்சரிக்கை விடுத்து அவர்களை விடுதலை செய்திருக்கின்றனர். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிக்கு நிறைவேற்று அதிகாரம் உண்டு. சுசில் பிரேமஜயந்த. நிறைவேற்ற அதிகாரம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிக்கு காணப்படுகிறது என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்திருக்கின்றார். போலீஸ் மா அதிபர் நியமனம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அரசியலமைப்பு பேரவை நிறைவேற்று அதிகாரத்தில் ஒரு பகுதியாகும். நிறைவேற்று அதிகாரம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிக்கு காணப்படுகின்றது. அமைச்சரவையில் கலந்துரையாடி தீர்மானங்களை மேற்கொள்ள முடியாது. அமைச்சரவையில் கலந்துரையாட முடியுமே தவிர தீர்மானங்களை மேற்கொள்ள முடியாது. போலீஸ் மா அதிபர் நியமனம் தொடர்பாக நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கின்றது. அந்த விடயம் தொடர்பாக 9 பேரினால் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது எனவும் குறிப்பிட்டிருக்கின்றனர்.
இலங்கை அதிபர் தேர்தலில் போட்டி, சரத் பொன்சேகா அறிவிப்பு. இலங்கையில் கடந்த 2022 கடும் பொருளாதார நெருக்கடி காரணமாக பொதுமக்களிடையே மிகப்பெரிய புரட்சி வெடித்தது. இதையடுத்து அதிபராக இருந்த கோத்தாபய ராஜபக்ச நாட்டை விட்டு வெளியேறி சிங்கப்பூரில் தஞ்சமடைந்தார். அங்கிருந்து தனது பதவியை ராஜினாமா செய்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதனால் இடைக்கால அதிபராக ரணில் விக்ரமசிங்க பொறுப்பேற்றுக் கொண்டார். அனைத்து கட்சி ஆதரவுடன் அதிபராக இருக்கும் ரணில் விக்ரமசிங்கேவின் பதவிக்காலம் நவம்பர் மாதத்துடன் முடிவடைய உள்ளது. இதனால் அடுத்த அதிபர் தேர்தலுக்கான அறிவிப்பை அந்நாட்டு தேர்தல் ஆணையம் கடந்த ஆகஸ்ட் மாதம் வெளியிட்டிருக்கின்றது. இதன்படி இலங்கை அதிபர் தேர்தல் வரும் செப்டம்பர் 17ஆம் திகதியிலிருந்து அக்டோபர் 16ஆம் திகதிக்குள் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருப்பதால் அங்கு அரசியல் கட்சிகள் அதிபர் தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வருகின்றன. தற்பொழுது அதிபராக இருக்கும் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் போட்டியிட முடிவு செய்திருக்கின்றதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இதனிடையே அதிபர் தேர்தலில் போட்டியிட இருப்பதாக முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா அறிவித்திருக்கின்றார். தனது எக்ஸ் தளத்தில் சரத் பொன்சேகா இந்த அறிவிப்பினை வெளியிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. மஹிந்த தரப்பு வேட்பாளர் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ள நிலையில் நாட்டின் அரசியல் களம் சூடுபிடித்திருக்கின்றது. இந்த நிலையில் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள பொதுஜன பெரமுன கட்சியின் வேட்பாளர் தொடர்பில் எதிர்வரும் திங்கட்கிழமை அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் உள்ளக வட்டாரங்களை மேற்கோள் காட்டி இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச, ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா உள்ளிட்ட மேலும் சிலர் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்களாக களமிறங்க உள்ள நிலையில் எதிர்வரும் நாட்களில் வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மகிந்தவுடன் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்ட மொட்டு எம்பிக்கள். அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சரவை மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் உட்பட சுமார் 30 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தாங்களும் பொதுஜன பெரமுனவின் குழுவும் தீர்மானித்துள்ளதாக சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் கட்சியின் பெரும்பான்மையானவர்கள் தற்போதைய ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ள நிலையில் கட்சியினால் வேறு ஒரு வேட்பாளரை முன்மொழிந்தால் அது கட்சியின் வாக்காளர் தரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. எனவே கட்சியிலிருந்து வேறு ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டாம் என முன்னாள் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் கட்சியுடன் கலந்துரையாடி விரைவில் முடிவெடுப்பேன் என மஹிந்த விளக்கமளித்துள்ளார். இவ்வாறான ஒரு நிலையில் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர்கள் தொடர்பில் எதிர்வரும் திங்கட்கிழமை இறுதி முடிவு எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தெரிவித்திருக்கின்றது.
பானின் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். பானின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை வெதுப்பக சங்கத்தின் தலைவர் என்.கே. ஜெயவர்தன தெரிவித்திருக்கின்றார். குறித்த விலை குறைப்பானது இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறு எனினும் ஏனைய பேக்கரி உற்பத்திகளின் விலை அதிகரிக்க குறைக்கப்படாது என அவர் தெரிவித்திருக்கின்றார். கோதுமை இறக்குமதி செய்யும் நிறுவனங்களுடன் கலந்து ஆலோசனை செய்த பான் மற்றும் பேக்கரி உற்பத்தி விலைகள் தொடர்பில் இன்று அறிவிக்கப்படும் என அண்மையில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதற்கமைய இன்றைய தினம் பானின் விலை குறைப்பு தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் விரைவில் கூடவுள்ள தமிழ் முற்போக்கு கூட்டணி. கொழும்பில் ஆகஸ்ட் 2ஆம் தேதி நேரடியாகவும் மெய்நிகர் மூலமாகவும் தமிழ் முற்போக்கு கூட்டணி அரசியல் குழு கூட்டம் நடைபெற உள்ளதோடு இதன்போது செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஆராயப்பட்டு அதிகாரப்பூர்வ தீர்மானங்கள் எடுக்கப்படும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது, தமிழ் முற்போக்கு கூட்டணி பங்கு பெறுகின்ற எமது அரசாங்கம் விரைவில் உருவாகும் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது. தமிழ் முற்போக்கு கூட்டணி வெறும் வாய்ப்பேச்சில் காலத்தை கடத்தும் கட்சியல்ல என்பதை நாம் எமது முதல் கட்ட 2015 தொடக்கம் 2019 நல்லாட்சி காலத்திலேயே நிரூபித்திருக்கின்றோம். அன்று நாம் ஆரம்பித்து வைத்த பல முற்போக்கு பணிகள் இன்று நின்று போயுள்ளன. அவற்றை மீள ஆரம்பிக்க நாம் மீள ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயமாகும். வாழ்வாதார காணி உரிமை, வதிவிட வீட்டு காணி உரிமை, இடைக்கால சம்பளம், கல்வி, சுகாதாரம் ஆகிய அனைத்து துறைகளிலும் மறுமலர்ச்சியை தமிழ் முற்போக்கு கூட்டணி ஏற்படுத்தும். இந்த அரசு மலையக பெருந்தோட்ட மக்கள் மத்தியில் நாள் சம்பளம், இந்திய நன்கொடை வீடமைப்பு திட்டத்திற்கு காணி வழங்கல், சுயமாக வீடு கட்டிக்கொள்ள காணி வழங்கல் ஆகிய 3 முக்கிய துறைகளிலும் படுதோல்வி அடைந்திருக்கின்றது. எமது ஆட்சியில் மலைநாட்டு பெருந்தோட்ட மாவட்டங்களில் தனி வீடுகளை அமைக்க இந்திய வீட்டு திட்டத்திற்கு நாம் தடையின்றி காணி வழங்குவோம். தவிர சுயமாக சொந்த வீடுகளை கட்டிக்கொள்ளவும் காணி வழங்குவோம். உழைத்து வாழ கொழும்பு உட்பட மாநகரங்களில் குடியேறி இன்று வாடகை வீடுகளில் வாழும் மக்களுக்கு தொடர்மாடி மனைகளை வழங்குவோம். மலைநாட்டில் வாழ்வாதார காணி வழங்கல் மூலம் பெருந்தோட்ட தொழில்துறையில் நமது மக்களை தொழில் முனைவர் பங்காளிகளாக மாற்றுவோம். இந்த கொள்கைகள் தொடர்பிலும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி கொழும்பில் நேரடியாகவும் மெய்நிகர் மூலமாகவும் கூடும் தமிழ் முற்போக்கு கூட்டணி அரசியல் குழு அதிகாரப்பூர்வ தீர்மானங்களை எடுக்கும் என்றும் செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேயிலை கைத்தொழிலை ஊக்குவிக்க முயற்சி, ஜனாதிபதி தெரிவிப்பு. ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி நாட்டை நகர்த்த இலங்கை தேயிலை கைத்தொழிலை அனைத்து பரிணாமங்களிலும் ஊக்குவிப்பதற்கு முறையான திட்டங்களை அரச மற்றும் தனியார் துறைகளுடன் இணைந்து செயல்படுத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் நேற்று ஆரம்பமான கொழும்பு சர்வதேச தேயிலை மாநாட்டின் ஆரம்ப நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்ட கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். கொழும்பு தேயிலை வர்த்தகங்கள் சங்கமும் இலங்கை தேயிலை சபையும் இணைந்த தேயிலை ஒரு வாழ்க்கை முறை மற்றும் வாழ்வாதாரம் என்ற துணைப்பொருளில் 2 நாள் மாநாட்டை ஏற்பாடு செய்திருக்கின்றது.
இந்த நிகழ்வில் ஜனாதிபதி மேலும் உரையாற்றுகையில், கடந்த 4 வருடங்களில் நாங்கள் செய்த பணிகளை நான் நினைவு கூற வேண்டியதில்லை. ஆனால் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்காக மேலும் அதிகமாக அந்நிய செலாவணி தேவை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எனவேதான் அடுத்த தசாப்தத்தில் நாட்டை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்ற நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம். நிகர பூச்சிய உமிழ்வை அடையும் இலக்கை எட்டிய மற்றும் டிஜிட்டல் மயமாக்கலை அடிப்படையாக கொண்ட அதிக போட்டி நிறைந்த பொருளாதாரமாகவும் இருக்க வேண்டும். இன்று விவாதிக்கப்படும் இந்த சட்டமூலத்தில் அதனுடன் தொடர்புடைய கோட்பாடுகள் மற்றும் நிறுவன கட்டமைப்பு ஆகியவை உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கு நாடாளுமன்றத்தில் அனைத்து கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சிகளின் ஆதரவு கிடைக்கும் என நம்புகின்றேன். நாட்டை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்றுவதில் தேயிலை கைத்தொழிலுக்கும் பெரும் பங்கு இருக்கின்றது. தேயிலை உட்பட எமது பெருந்தோட்ட கைத்தொழில் 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டுகளின் நிலப்பிரபுத்துவ பொருளாதாரத்திலிருந்து நவீன பொருளாதாரமாக எம்மை மாற்றியிருக்கின்றது. தேயிலை கைத்தொழில் இல்லை என்றால் இன்று இந்த நாட்டில் நவீனமயப்படுத்தல்கள் ஏற்பட்டிருக்காது. தேயிலை தொழில் இல்லாவிட்டால் எல்லா பிரதேசம் சுற்றுலாத்தலமாக மாறியிருக்காது. நாங்கள் இப்போது மற்றொரு விசேட கட்டத்தில் இருக்கின்றோம். இங்கே நாம் யதார்த்தமாக இருக்க வேண்டும். 30 தொடக்கம் 40 வருடங்களாக நிலம் மற்றும் தோட்டம் மூலம் பெறக்கூடிய வருமானத்தை இழந்த நாடாக மாறியிருக்கின்றோம். இந்த வருமானத்தை மீளப்பெற தோட்டத்தையும் நாட்டையும் அபிவிருத்தி செய்ய திட்டமிட்டிருக்கின்றோம். அதிக வருமானத்தை பெறுவதில் கவனம் செலுத்தியுள்ள சிறிய தோட்ட உரிமையாளர்கள் மற்றும் பெரிய நிறுவனங்கள் ஆகிய இரண்டு துறைகளிலும் முன்னேறும் விவசாய வர்த்தகம் எமக்கு அவசியமாகும். இரண்டு தனித்துவமான கட்டங்கள் இருப்பதோடு அவற்றில் முதலாவது சம்பள பிரச்சனையை தீர்ப்பதாகும். கடந்த பொருளாதார நெருக்கடியின் போது மிகவும் பாதிக்கப்பட்ட மக்களில் பெருந்தோட்ட மக்களும் உள்ளனர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அத்துடன் பெருந்தோட்டம் மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் தற்பொழுதுள்ள அனைத்து லயன் அறைகளையும் அரசாங்கம் கையகப்படுத்தி கிராமங்களாக மாற்றுவதற்கு மீண்டும் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட எதிர்பார்த்திருக்கின்றோம். அப்போது பெருந்தோட்ட வளர்ச்சியுடன் லயன் அறைகள் என்ற கருத்து ஒழிக்கப்படும் என எதிர்பார்க்கின்றோம். வடக்கு மாகாணத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட சில பகுதிகளை விட நுவரெலியா பகுதியில் பல பரிணாம வறுமை குறிகாட்டிகள் மிக அதிகமாக காணப்படுகின்றன. எனவே இந்த பிரச்சனையில் நாம் முதன்மையான கவனம் செலுத்த வேண்டும். மேலும் இந்த நேரத்தில் சில நிறுவனங்கள், குறிப்பாக சிறிய அளவிலான நிறுவனங்கள் எதிர்கொள்ளும் கடன் பிரச்சனையை எவ்வாறு தீர்ப்பது என்பதில் சிக்கல் இருக்கின்றது. மேலும் ரஷ்ய சந்தைக்கான பிரவேசம் குறித்தும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகள் அவர்களை எந்த வகையிலும் பின்னோக்கி தள்ளவில்லை. அவர்கள் எப்படியோ ஆசியாவுக்கு வந்துள்ளார்கள். ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்ய எதிர்பார்த்துள்ள நாடுகளுக்கு புதிய நோக்கு தேவை என்பதுதான் பிரச்சனையாகும். ஆனால் அதற்கு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வரும் வரை காத்திருக்க வேண்டும். அதுவரை ரஷ்யாவுக்கு உங்கள் தேயிலையை அனுப்புவதற்கு உங்களுக்கு உரிய வழிகளை பயன்படுத்த வேண்டும். எமது நாட்டில் சிறு தோட்ட உரிமையாளர்கள் அதிகளவில் காணப்படுகின்றனர். அவர்கள் மூலம் தோட்ட தொழில்துறையை எவ்வாறு விவசாய வர்த்தகமாக மாற்றுவது என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். நாங்கள் தேயிலையை மட்டும் பயிரிடுகின்றோமோ அல்லது உங்கள் பகுதிகளில் ஸ்மார்ட் விவசாயத்துக்கு இடமளிக்கின்றோமோ என்று தீர்மானிக்க வேண்டும். எதிர்வரும் காலங்களில் விவசாய வர்த்தகத்தின் வளர்ச்சிக்காக நாட்டின் ஏனைய பகுதிகளிலும் காணிகளை வழங்க எதிர்பார்க்கின்றோம். அதை பற்றி கண்டறிய உங்களுக்கு வாய்ப்பு இருக்கின்றது.
எமது சில நிறுவனங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று தொழில் நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றன. தேயிலை தொழிலில் இலங்கை முன்னணியில் இருக்கும் வரை அரசாங்கத்துக்கு பிரச்சனை இல்லை. அதனை நாம் முன்னேற்ற வேண்டும். தேயிலை சந்தையில் இலங்கை ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார்.